அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கடகம் ராசி அன்பு உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? மனசுல எந்த கவலையும் இல்லையில்ல? நோய் நொடி இல்லாம இருக்கீங்களா? ஏமா நீங்க வேற, எங்க வாழ்க்கையே கஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு, நோய் நொடி வேற இல்லையான்னு கேக்குறீங்களா? சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா? மனக்கவலையும் இருக்கு, உடல் கவலையும் இருக்கு, எங்க வாழ்க்கை இப்படியே போயிரும் போலையே அப்படின்னு நீங்க சொல்றது புரியுதுங்க கடகம் ராசிக்காரங்களே. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இப்படி இருக்கிற நிலை மாறும். கண்டிப்பாக குரு பகவான் உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாத்த வந்துட்டார். குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுதுங்க. 2025 அனைத்து பெயர்ச்சியுமே நடக்குது. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகள்லயே சிறந்த பயிற்சின்னு பார்த்தா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி தாங்க உங்க வாழ்க்கையவே அழகா மாத்த போகுது. இனி உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது, கவலைங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது, கண்ணீருங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது, தடைங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. சந்தோஷம் நிம்மதி மட்டும்தான். மனசுல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கிரும். உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீங்க சந்தோஷமா வாழ்வீங்க. நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நீங்க நினைச்சபடி நடக்கும். நீங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தாங்க, நிம்மதி மட்டும்தாங்க. நீங்க நினைச்சபடி எல்லா காரியங்களும் சூப்பரா நடந்து முடியும். கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடவுள் தான் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு கடவுளையே நம்பிக்கிட்டு இருப்பாங்க. யாரையும் நம்ப மாட்டாங்க, கடவுளை மட்டும்தான் நம்புவாங்க. எல்லாரும் தேவைக்காக தான் நம்ம பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத முழுமையா உணர்ந்தவங்க தான் நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. இவங்க சந்தோஷப்படணும், தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தனக்குள்ளேயே ஒரு சந்தோஷத்தை உருவாக்கிக்குவாங்க. கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இவங்க கஷ்டத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. எவ்வளோதான் வாழ்க்கையில கஷ்டம் இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்னால முடியும், என்னால இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியலன்னா நான் இந்த உலகத்துல ஒரு மனிதனா பிறந்து எதற்காக அப்படின்னு தனக்கே தான் தைரியத்தை சொல்லிக்குவாங்க. ஏன்னா நம்ம கஷ்டத்தை வெளியில போய் சொன்னோன்னு வச்சுங்க, நம்ம கஷ்டத்தை வச்சு அடுத்தவங்க நம்மளை அழிக்கும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்ம கஷ்டத்தை சொல்லி எல்லாரும் நம்மளை பத்தி பேசி சிரிப்பாங்க, இது நமக்கு தேவையா அப்படின்னு ஒவ்வொன்றையும் யோசிச்சு யோசிச்சுதான் பண்ணுவாங்க. வெளிப்படை குணம் அவங்க கிட்ட இருக்காதுங்க. இந்த காலத்துல வெளிப்படையா இருக்கிறது மிகப்பெரிய தவறு தாங்க. நம்மளோட கஷ்டத்தை நம்மளே சரி பண்ணிக்கணும். அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லி அதனால அவங்க சந்தோஷப்பட்டு அதை சரி பண்ணவெல்லாம் மாட்டாங்க. அதை ஊர் ஃபுல்லா பரப்பி விட்டுருவாங்க. இவங்களுக்கு இந்த கஷ்டமாமா, இவங்க ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கினாங்களாமா, அந்த தொழில் நட்டம் வந்துருச்சாமா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதை போய் ஊர் பூரா பரப்பி விட்டுருவாங்க. இவனுக்கெல்லாம் இது தேவையா, தொழிலாமா தொழில், இவங்க போய் தொழில் தொடங்குறாங்களா, திறமையும் இல்லை ஒன்றும் இல்லை, கையில பணங்காசும் அதிகமா இல்லை, கடனை உடனே வாங்கி தொழில் தொடங்க சொல்லுதான் அப்படின்னு கடகம் ராசிக்காரங்களை ஊரு உலகம் பேசுற மாதிரி ஆயிருங்க. அதனால தாங்க இவங்க எதுலையும் வெளிப்படையா இருக்கிறது இல்ல. தன்னடக்கமா நாவடக்கமா தன்னோட வாழ்க்கைய தனக்கேத்தபடி பாத்துக்குவாங்க, தன் கஷ்டத்தை தானே சரி பண்ணிக்குவாங்க. ஆனா அடுத்தவங்க ஒரு உதவின்னு வந்து கேட்டு நின்னாங்கன்னு வச்சுங்க, உதவ மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தான் மட்டும்தான் உதவிக்கு போய் நிக்க மாட்டாங்க, ஆனா வர்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்யாம இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலைங்க. நிச்சயமா தன்னை தேடி கையேந்தி வர்றவங்களுக்கு 4 காசு தருவாங்க. மனசுல கவலைன்னு சொன்னா வச்சுங்க, 4 விதமா அட்வைஸ் பண்ணுவாங்க, அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கறத சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட அன்பான கடகம் ராசிக்காரங்க. இவங்களோட வாழ்க்கைய அழிக்கணும்னு நினைச்ச எதிரிகளை கூட அவங்களோட சூழ்நிலை என்னமோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க வாழ்க்கையில நீ கெடுதல் எதுவும் நடக்கக்கூடாது பாவம் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் வேண்டிக்குவாங்க. என் வாழ்க்கைய அழிக்கணும்னு அவங்க நினைச்சது தப்பு தான், ஆனா அவங்க எந்த சூழ்நிலையில அப்படி செஞ்சாங்கன்னு தெரியல, அவங்க செஞ்ச பாவத்தை மன்னிச்சிரு கடவுளே அப்படின்னு எதிரிகளுக்காக நல்ல விதமா கடவுள்கிட்ட போய் வேண்டுவாங்க. இந்த காலத்துல இப்படியெல்லாம் ஒரு மாமனிதர் இருக்கிறாத செய்யறாங்க பாத்தீங்களா, அதுதாங்க நம்ம அன்பான கடகம் ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க, அதே சமயம் நட்புக்காக உயிரை எடுப்பாங்க. குடும்பத்துக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையவே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. வாழ்க்கையில இவங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு வச்சுங்க, பண பிரச்சனை தாங்க அதிகமா இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல பண பிரச்சனை காணாம போக போகுது. கையில பணம் அதிக அளவுல காணப்பட போகுது. அழகா இருப்பாங்க. அழகு அப்படின்னா முக அழக சொல்லிங்க, உள்ள அழகு, உள்ளத்தை தூய்மையா வச்சுக்குவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு பொதுநலத்தோட வாழ்வாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இவங்களுக்கு கிடையாதுங்க. தெளிவான பேச்சுக்கும் தெளிவான சிந்தனைக்கும் அழகான பெயர் போனவர்கள் நம்மளுடைய கடகம் ராசிக்காரர்கள். ஒரு வேலையை செய்யணுமா 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுவாங்க. இந்த வேலையை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, சரி பிரச்சனை வராதா, சரி ஓகே நம்ம இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு திட்டம் தீட்டி தெளிவோட தாங்க முடிவெடுப்பாங்க நம்மளோட அன்பான கடகம் ராசிக்காரங்க. அன்னப்பறவை எப்படி பாலையும் தயிரையும் நிறமாறாம பிரிச்சு எடுக்குது, அந்த மாதிரி தாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்களும் அவங்களோட வாழ்க்கையில இருக்கிற நல்லது கெட்டதை அறிஞ்சுதான் அதன்படிதான் வாழ்வாங்க. கெட்ட வழியில ஒரு நாளும் போக மாட்டாங்க. வாழ்க்கையில நீ கோடீஸ்வரன் ஆயிரலாம், ஒரு நாள் ஒரு பொய் சொல் அப்படின்னு சொன்னா கூட நம்மளோட கடகம் ராசிக்காரங்க அசர மாட்டாங்க. நான் இப்படிதான் இருப்பேன், நீங்க எப்படி வேணாலும் இருங்க, அதைப்படி நான் கவலைப்படலை, உங்களை திருந்தவும் நான் சொல்லலை, என் வழி தனி வழி அப்படின்னு கெத்தா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. பார்க்க கொஞ்சம் கரடுமுரடா இருந்தாலும் இவங்களுடைய குணம்னு பார்த்தீங்கன்னா குழந்த மாறிங்க. அழகா பேசுவாங்க, அன்பாலேயே எல்லா காரியத்தையும் ஜெயிச்சிருவாங்க. எதிலும் தெளிவாதாங்க இருப்பாங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களின்னு சொல்ற மாதிரி தாங்க இவங்க. இவங்களை அழிக்கும்னு யார் நினைச்சாலும் இவங்க அழிஞ்சு போக மாட்டாங்க. எப்பவுமே வாழ்க்கையில உயர்ந்துகிட்டு தாங்க இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு உயருதோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளும் உயர்ந்துகிட்டு இருக்குதுங்க. இவங்க எல்லாருக்குமே வழிகாட்டியா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க. எல்லாருக்கும் ஒரே விதமான அன்பை காட்டுவாங்க, பாசத்தை காட்டுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்னு யாராவது வந்து நின்னுட்டாங்கன்னு வச்சுங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் போட்டு அந்த காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி அந்த காரியத்துல வெற்றியும் அடைஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு புத்திசாலி, சாமர்த்தியசாலி அப்படின்னு நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களை சொல்லாங்க. இந்த 2025 ஏற்படக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுதுங்க. எங்குமே எதிலுமே புதுமையா வாழணும் அப்படின்னு, புரட்சியை பண்ணணும் அப்படின்னு வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க. இவங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து பலன் தரப்போகிறார் குரு பகவான். இதுவரை லாபஸ்தானம் ஆகிய 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பல்வேறு வகையில் உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கி கொடுத்தார் குரு பகவான். இப்போது அவர் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. நீங்க நிதானத்தோட வாழணும், நிதானத்தை கடைபிடிக்கணும், பொறுமையை கடைபிடிக்கணும். நம்பிக்கைக்குரியவர்களா இருந்தா கூட குடும்ப ரகசியங்களை வெளியில நீங்க பகிரக்கூடாதுங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனையை நீங்க குடும்பத்துக்குள்ள வச்சுக்கணும். வெளியில போய் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடாது. தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மனசை கட்டுப்பாடோட வச்சுக்குங்க. தீய பழக்கங்கள் எதுலையும் ஈடுபட வேண்டாம். மது அருந்துறது, வாகனத்தில் ஓட்டும் போது தலைக்கவசம் அணியாம போறது, செல்போன் பேசிட்டு போறது, இந்த பழக்கங்களை எல்லாம் தவிர்த்துருங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டிவாங்க. நிச்சயமா குலதெய்வம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா செஞ்சு தீமைகள் எல்லாம் குறைச்சுவாங்க. குலதெய்வ வழிபாடே உங்களுக்கு இந்த குரு பகவான் செய்யக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் சிறந்த வழிபாடா இருக்குங்க. குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வையிடுறாரு. அதனால தாயாரின் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுதுங்க. தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. கூடா பழக்க வழக்கங்கள் உள்ளவங்களுக்கு நட்பை நீங்க ஏற்படுத்திக்காதீங்க, துண்டிச்சிருங்க. ஆகாத நட்புகளை துண்டிச்சிருங்க. நீங்க போய் அவங்கள திருத்தோன்னு நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க, உங்களுடைய உறவுகளை இழந்துராதீங்க. உங்க வாழ்க்கை உங்களுக்கானது, அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க. குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத செலவுகள் வரதாங்க செய்யும். கொஞ்சம் சாமானிய மக்களா இருந்தாலும் சமாளிச்சுதாங்க ஆகணும். பழைய கடன்ல ஒரு பகுதியை பைசில் செய்ய போறீங்க. பெரிய நோய் இருந்தாலும் அதெல்லாம் வெளியில தெரியாம போக போகுது. அந்த நோயெல்லாம் கடவுள் வந்து அந்த நோயை காணாம போக்க வெடிச்சிருவாரு. வெளிநாடு செல்ல விசா கிடைக்க போகுது. மறைமுக எதிரிகள் எல்லாம் நீங்க போறாங்க. குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே சிறப்பா நடக்க போகுதுங்க. முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க. உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நீங்க வீடு மனைகள் எல்லாம் வாங்க போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. வாகனங்கள் வாங்க போறீங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டா இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களும் சக்சஸ்ஃபுல்லா நடக்க போகுதுங்க. புதிய வாகனங்கள் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போயிடும். முக்கியமா சொல்ல போனா குடும்ப பிரச்சனையை வெளியில சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த காலத்துல யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு கூட தெரியலீங்க. அந்த அளவுக்கு கலிகாலம் ஆயிருச்சு. அதனாலதாங்க உங்களுடைய குடும்ப பிரச்சனையை உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, அதை நீங்களே சரி பண்ணிக்கலாம். வியாபாரத்தை எடுத்துக்கிட்டு வரைக்கும் தள்ளுபடி சலுகைகளை அறிவித்து பழைய சரக்குகளை விற்று தீர்க்க போறீங்க. உணவு, அழகு சாதன பொருட்கள் எல்லாம் விற்கிறவங்களுக்கு லாபம் அடைய போறீங்க. கூட்டு தொழில பங்குதாரர்கள் சிலர் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை எடுத்துக்கிட்டா உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லையே என நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்குங்க. அரசு உத்தியோகத்துல வேலை செஞ்சீங்கனாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல வேலை செஞ்சீங்கனாலும் சரி, உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. திருமண தடை நீங்க போகுதுங்க. குழந்தை பேரு இல்லை அப்படின்னு கோவில் கோவிலா ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருக்கோம். கடவுள் வழி விட்டாருன்னா தெரியலைங்களே, வழி விட்டாரா உடலின்னு கூட தெரியலையே, எங்க வாழ்க்கையில குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா முருகா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் முருகரை வேண்டிட்டு இருக்கிற கடகம் ராசி அன்பு உள்ளங்களே, உங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கிடைத்தே தீருங்க. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் அனைத்துமே உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்க குடும்பத்துல ஒரு அமைதி சந்தோஷமான நிலை ஏற்பட போகுது. சண்டை சச்சரவுகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுதுங்க. நீங்க என்னென்ன விஷயங்கள் ஆசைப்பட்டீங்களோ எல்லா விஷயங்களும் நீங்க நினைச்சபடி தடைகள் இல்லாம நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி சக்சஸ்ஃபுல்லா நடக்க போகுது. நீங்க ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க, ஒரு புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, எதுவுமே நடந்திருக்காது. எல்லாம் தொடங்கணும்னு நினைச்சு தொடங்குற இடத்துக்கு போயிட்டு ஏதோ சில தடைகள்னால தடைபட்டு இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க நினைச்சபடி வீடு கட்டி புதிய வீட்டுல குடியேற போறீங்க. புதிய தொழில் தொடங்கி அந்த தொழில இரட்டிப்பான லாபத்தை ஏற்படுத்திக்க போறீங்க. நீங்க சின்ன குடிசை தொழில் செஞ்சீங்கனாலும் சரி, கூலி வேலைக்கு போனீங்கனாலும் சரி, பெரிய பில்டிங் வச்சிருந்து பெரிய பில்டிங்கே ஓனரா இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய தொழில்ல உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் நிறைய பணங்கள் செல்வாக்கெல்லாம் கிடைக்க போகுது, பேரு புகழெல்லாம் கிடைக்க போகுது. கலைத்துறையினரை எடுத்துக்கிட்டா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமைகளின் மூலம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. பரிசு மலைகள், பாராட்டுக்கள், விழாக்களை எல்லாம் நீங்க கலந்து கொள்ள போறீங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல இருக்கிற சக ஊழியர்கள் உங்ககிட்ட அன்பு பாராட்டி பழக போறாங்க. உங்களோட முதலாளி உனக்கெல்லாம் சம்பளம் கொடுத்துக்கிட்டு வேலைக்கு வச்சிருக்கிறதுக்கு அப்படின்னு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உன்ன மாதிரி ஒரு தொழிலாளி கிடக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், என்னப்பா இது, நீ இந்த அளவுக்கு வேலை செய்யறையே, உன்னை புரிஞ்சுக்காம நான் போயிட்டனே அப்படின்னு உங்க முதலாளி கூட உங்களை கண்டு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு உண்மையா இருந்திருப்பீங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கிடைச்சிருங்க. இது நாள் வரைக்கும் நான் இரவு பகல் பாக்காம தூக்கம் இல்லாம உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சரியான சம்பளம் வரலைனா கூட பரவாயில்ல சமாளிச்சிடலாமா என்னமோ, எனக்கு தக்க பாராட்டு கிடைக்க மாட்டேங்குது, நான் உண்மையா இருக்கேன், ஆனா நான் உண்மை தவறி இருக்கேனே, என்னை எல்லாருமே தப்பு தப்பா பேசுறாங்களே அப்படின்னு தான் நீங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. நீங்க வருத்தப்பட்டது எல்லாமே காணாம போக போகுது. உங்களை அனைவருமே நம்ப போறாங்க. நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்க போகுது, பாராட்டுக்கள் கிடைக்க போகுது. குடும்பத்துல நீங்க எதிர்பார்த்தபடி அப்பா, அம்மா, குழந்தைங்க, மனைவி எல்லாருமே உங்க மேல அன்பை பொழிய போறாங்க. நீங்களே ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருச்சே, இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு யோசிப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட குரு பகவான் தாங்க. குரு பகவான் இந்த 2025 ஏற்படக்கூடிய அனைத்து பெயர்ச்சியிலையுமே சிறந்த பெயர்ச்சியா உங்க வாழ்க்கையில ஒளியேத்திட்டாரு. இருளிலிருந்து உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு. இனி சந்தோஷம், நிம்மதி மட்டும்தான். சக்சஸ்ஃபுல்லான லைஃபை நீங்க இனி வாழ போறீங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. வெற்றி மட்டும்தான். நீங்க நினைச்ச காரியங்கள்ல நீங்க வெற்றி அடைஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கலாம். தடைகளுங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கும். உங்களுடைய ஆசைகள் என்னவா இருந்திருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு வேலை, எனக்குன்னு ஒரு குடும்பம். இந்த ஆசைகள் அனைத்துமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நிச்சயம் நடந்தே தீரும். உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்கும், அமோகமா இருக்கும். உங்க வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மேலும் நல்லதெல்லாம் நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குரு பகவான் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு போயிட்டு குரு பகவானை மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.